நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுதே கோட்டீஸ்வரராக இருப்பாங்க சார் ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன் சுய முயற்சியாலேயே தனித்துவமாக கோட்டீஸ்வரர் தரவரிசையில் இடம்பெற்றிருப்பாங்க சார். தன் சுய புத்தியாலேயே கடின உழைப்பால் முன்னேறி கோட்டீஸ்வரராக ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். சார், அப்போ ஒரு மனிதனுக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய மந்திரஸ்தானம் ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு ஜாதக கட்டத்தில் எப்படியெல்லாம் லாபத்தை அள்ளி கொடுக்கும், எந்த வழிகளில் எல்லாம் லாபங்களை கொடுக்கும், எந்தெந்த வழிகளில் எல்லாம் மிகப்பெரிய அளவில் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ஒன்று இருக்கு சார். சார், என்ன நினைத்தாலும் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு சார். உங்க ஜாதக கட்டத்தில் தயார் நிலையில் இருக்கும் அந்த ஜாதகம். அந்த இடத்துல அந்த இடத்தினுடைய மந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் வந்து பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, இவர்கள் எல்லாம் கேட்டதெல்லாம் கொடுத்து விட்டு தான் சார் மறுவேலை பார்க்கும் அந்த கிரகங்கள். அந்த ஜாதக கட்டத்தில் எந்த இடம் கேட்டிங்கனாக்கா பதினோராம் இடம் சார். உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து நீங்க எந்த லக்னமா இருங்க, அந்த லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியதான் மிகப்பெரிய ஒரு மந்திரஸ்தானம் சிறந்து. அந்த பதினோராம் இடம் பலம் பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்து அந்த தசா காலம் வருதா பாருங்க சார். அந்த பதினோராம் இடத்தில் உள்ள கிரகத்தினுடைய தசா காலமோ புத்தி காலமோ வந்துவிட்டால் ஒருவருக்கு தொழில் மூலமாக மிகப்பெரிய லாபங்களையும் பல வழிகளில் பல துறைகளில் வருமானத்தை கொட்டி கொடுத்துரும் சார். சார், ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பதினோராம் வீட்டு அதிபதி தசா காலம் ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸ் மூலமாக வந்து பணத்தை அள்ளி கொடுக்கும் சார். இல்லை ரிட்டையர்மெண்ட் பணம் வரும் அந்த சமயத்தில், மிகப்பெரிய அளவில் வரும் சார். இவர் எதிர்பார்க்காத ஒரு அமௌண்ட் வரும் சார். ஆக மொத்தத்தில் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திர ஸ்தானத்தில் ஒரு கிரகம் நன்றாக அமர்ந்து வீடு கொடுத்த நல்ல நிலையில மட்டும் இருந்து அந்த தசா காலம் மட்டும் இவர்களுக்கு வந்துவிட்டால் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய வருமானத்தை கொடுத்தே ஆக வேண்டும் சார். சார், உங்களுடைய ஆசைகளையும் அபிலாஷங்களையும் பூர்த்தி செய்யக்கூடிய சிறப்பான அற்புதமான ஸ்தானம் சார் அந்த பதினோராம் அந்த பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடம் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தானம் சார். வாழ்க்கையில் ஒரு மனிதன் வெற்றி பெறுவானா, அவனது வாழ்க்கையில் ஏதேனும் லாபங்கள் உண்டா என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பதினோராம் இடம். மூத்த சகோதர ஸ்தானம். மூத்த சகோதரத்தின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் உண்டா, பாதகம் உண்டா என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பதினோராம் இடம் சார். நல்லவர்களுடைய நட்பு கிடைக்குமா கிடைக்காதா, அவர்கள் மூலமாக ஏற்றம் உண்டா இல்லையா என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பதினோராம் இடம். அது ஒரு மந்திரஸ்தானம் சார், மிகப்பெரிய மந்திரஸ்தானம். கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அட்சய பாத்திரம் கூட சொல்லலாம் சார் உங்க ஜாதகத்துல மட்டும் நல்லதே செய்யக்கூடிய ஒரு இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். உங்களுடைய அபிலாஷைகள் எண்ணங்களை எல்லாம் செயல்படுத்தி வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் சார் சார் பதினோராம் இடம். இந்த பதினோராம் வீட்டு அதிபதி உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து பதினோராம் இடத்தில் பதினோராம் வீட்டு அதிபதியுடன் திரிகோண ஸ்தானாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டு அதிபதியோ ஒன்பதாம் வீட்டு அதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் இந்த ஜாதகர் நிச்சயம் எல்லா வெற்றிலையும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தொடர்பு ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் இவருடைய எண்ணங்கள் செயல்கள் மூலமாகவே மிகப்பெரிய வெற்றியை அடைந்தே ஆவார் சார். இவர் மிகப்பெரிய செல்வந்தன் சார். இவர் இந்த பதினோராம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதியுடனோ ஒன்பதாம் வீட்டு அதிபதியுடனோ சேர்க்கை பெற்று அந்த தசா காலம் மட்டும் இவர்களுக்கு வந்துவிட்டால் வாழ்க்கையில் இவன் மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய செல்வந்தன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவருடைய வாழ்க்கை தரமே மாறிவிடும் சார். சார் இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் போய் அமர்ந்திருக்கும் சார். லக்னத்திலிருந்து பதினோராம் வீட்டு அதிபதி. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு உதாரணத்துக்கு நீங்க சிம்ம லக்னம்னு வைங்க. சிம்ம லக்னத்தினுடைய பதினோராம் வீட்டு அதிபதி புதன், ஓகேங்களா? அந்த வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்து அதனை குரு பார்த்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவரு. அந்தனுடன் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்தது, புதனும் சுக்கிரனும் சேர்ந்து சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டில் அமர்ந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அந்த பதினோராம் வீட்டில் அமர்ந்து குரு பார்வையில் அந்த புதனும் சுக்கிரனும் அமர்ந்து விட்டால் இவர்களுக்கு அந்த பதினோராம் வீட்டதிபதி தசாக்காலம் புதன் தசையோ சுக்கிர தசையோ வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன் மூலமாகவோ, கணவன் ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி மூலமாகவோ யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார் இந்த ஸ்தானங்கள். சார் உங்க ஜாதக கட்டத்தில் எதிர்மறை சிந்தனை வந்தது என்றால் அந்த பதினோராம் வீட்டை பற்றி சொல்கிறேன் நான் இப்போ. உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதி கரெக்டாக போயிட்டே இருக்கணும் சார். நல்லா போயிட்டுருக்கு நினைக்கிறீங்க, நல்லா இருக்கு வாழ்க்கை, நல்ல தனமாக போயிட்டுருக்கு, வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க. அந்த சமயத்தில் நீங்கள் இப்படி போயிட்டுருக்கு, இப்படி ரிவர்ஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டிங்கன்னு வைங்க, எதிர்மறை சிந்தனை வரவே கூடாது. அந்த பதினோராம் வீட்டு அதிபதி தசாக்காலம் வர சொல்லும். அப்படி பதினோராம் வீட்டை தசாக்காலம் வரும்பொழுது நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எதிர்மறை சிந்தனை மட்டும் வைத்து கொள்ளவே கூடாது. அந்த எதிர்மறை சிந்தனை வந்துவிட்டால் அதுவே உங்களுக்கு வீழ்ச்சியை கொடுத்து சின்ன பின்னமாக்கும் என்பதையும் மறக்கவே கூடாது சார். அந்த பதினோராம், அதற்காக தான் அது பதினோராம் இடம் மந்திரஸ்தானம் சொல்லியிருக்கேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை நிச்சயம் கொடுத்துவிடும். அதனால்தான் நான் இந்த பதினோராம் வீட்டை தசா காலம்லாம் வர சொல்ல, சர லக்னத்திற்கு பதினோராம் வீட்டு அதிபதி தசா காலம்லாம் வந்துவிட்டால் கண்டிப்பாக நீங்கள் ஆசைகளை ரொம்ப வளர்த்து கொள்ளவே கூடாது. உங்களுடைய அபிலாஷைகளை குறைத்து கொண்டு நேர்மறை எண்ணங்களுடன் செயல்பட வேண்டும். மிகப்பெரிய லாபங்களை கொட்டி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார். சார் இந்த பதினோராம் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும் சார். ஏனென்றால் அதிகமான ஆசைகளை தூண்டிவிட்டு அவரே கெடுத்து குட்டிச்சோறாக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்துருவாருன்றதை மறக்கவே மறக்கக்கூடாது சார். இது உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்வது ஒரு உபஜய ஸ்தானம் சார். இந்த ஒரு உபஜய ஸ்தானத்தில் மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் இது மறைந்திருக்கு. இந்த பதினோராம் இடத்தில் மட்டும் செவ்வாய் வலுவாக அமர்ந்து இருந்துட்டா போதும் சார், உங்களுக்கு மிகப்பெரிய பூமி லாபங்களையும் சகோதரர்கள் மூலமாக லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார் இது சார். அது மட்டுமல்ல, உங்களுடைய பதினோராம் இடம் லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் மட்டும் புதன் வலுப்பெற்று அமர்ந்திருக்காருன்னு வைங்க சார். இவர் வந்து ஜோதிட துறையில மிகப்பெரிய அளவில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய லாபங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார் சார். கல்வி கல்விகளை சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்னு அர்த்தம் சார். எனக்கு சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்கிறது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடம்பரமான வாழ்க்கை நிச்சயம் உண்டு சார் இவர்களுக்கு. ஆடம்பரமான செலவு செய்து ஆடம்பரமான வீடு கட்டி மற்றவர்கள் அசந்து பார்க்கக்கூடிய வாழ்க்கை தரம் உட்காரும் சார் இவர்களுக்கு. பதினோராம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்தால் மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கை உண்டு சார். எனக்கு பதினோராம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கார் சார், நான் கௌரவமான வாழ்க்கை உண்டு சார். நல்ல கௌரவமான வாழ்க்கை, நல்ல புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதையான வாழ்க்கை உண்டு. குருநவே புத்திரக்காரகன் இல்லையா, குழந்தைகளால் மதிப்பு உண்டு. பதினோராம் இடத்தில் குரு அமர்ந்தா பிள்ளைகளால் நிச்சயம் மதிப்பு, மரியாதை, பிள்ளைகளால் செல்வம், செல்வாக்கு உண்டு சார். சார் அது மட்டும் இல்லை சார், எனக்கு வந்து இப்போ பதினோராம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார் சார்னாக்கா சனி பகவான் வந்து நல்ல வேலை ஆட்கள் மூலமாக சிறந்த நல்ல உழைப்பை கொடுத்து நல்ல ஒரு சிறந்த வாழ்க்கையை கொடுத்துரும் சார். நல்ல வேலையாட்கள் அமைவார்கள், நல்ல ஆயுள் உண்டு, நல்ல ஆரோக்கியம் உண்டுன்னு எடுத்துக்கோங்க சார். எனக்கு பதினோராம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கார் சார்னாக்கா உங்க ஜாதக கட்டத்தில் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அபிலாஷங்களை தூண்டி தூண்டி விடக்கூடிய ஸ்தானங்களில் ஒரு உபஜய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்து தசா காலம் வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு சார். வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கும் சார்.
கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். மிகப்பெரிய அளவில் லாபத்தை அடைவார்கள். மிகப்பெரிய அளவில் பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பதினோராம் இடம் சார். எனக்கு பதினோராம் இடத்தில் கேது அமர்ந்திருக்காருன்னு வைங்க சார். பதினோராம் இடத்தில் கேது அமர்ந்தால் தெளிந்த ஞானத்தை கொடுப்பார் சார். கடவுளுக்கு உங்களுக்கு நெருக்கமான உறவு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தெளிவு வரப்போகுதுன்னு அர்த்தம். தெய்வீக சிந்தனைகளில் நல்ல லாபங்களை கொடுத்து நல்ல ஒரு தெளிவான சிந்தனையை கேட்டதெல்லாம் கொடுப்பார் சார். ஞானத்தை கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த மந்திர ஸ்தானம். இந்த பதினோராம் இடத்தில் சூரியன் மட்டும் வலுப்பெற்று அமர்ந்திருந்தால் தந்தை மூலமாக லாபங்கள் உண்டு, தந்தை சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் உண்டு, அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் அபரிமிதமான லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார். அதிகார பதவியில உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஸ்தானம். பதினோராம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருந்தால் அதிகார பதவிகளை அரசு லாபங்களை கொட்டி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார். சார் எனக்கு பதினோராம் இடத்தில் சந்திரன் பலம் பெற்றிருக்கார் சார்னாக்கா சார், சந்திரன்னாவே விவசாய சம்பந்தப்பட்ட துறைகளை சிறந்து விழுவாங்க சார். பிரயாணங்கள் மூலமாக, டிராவல் மூலமாக நிறைய லாபங்களையும், தாய் வழி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் மூலமாக, தாய் வழி மூலமாக லாபங்களை அடையக்கூடிய ஸ்தானம் சார் இது சார். அதாவது உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லும் இந்த விதிப்படி பதினோராம் இடத்தில் பதினோராம் வீட்டதிபதி ஆட்சி பெற்று ஐந்தாம் வீட்டதிபதி தொடர்பு பெற்றிருக்கா பாருங்க, ஒன்பதாம் வீட்டை தொடர்பு பெற்றிருக்கா பாருங்க சார். இப்படி இந்த தொடர்புகள் பெற்று அந்த பதினோராம் வீட்டதிபதி தசா காலம் வந்துவிட்டால் நிச்சயம் நீங்க பணக்காரன் சார். நிச்சயம் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை அடைந்தே தீர்வுகள் என்பது உறுதியா சொல்லிடலாம் சார். எனவே தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல உங்க லக்னம் எது பாருங்க, பதினோராம் வீட்டு அதிபதி எப்படி அமர்ந்திருக்கான்னு பாருங்க சார். நான் சொல்லும் விதத்தில் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்து அந்த தசா காலம் வந்துவிட்டால் நிச்சயம் நீங்கள் பெரும் தனவான், பெரும் செல்வந்தன் சொல்லிடலாம் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.